Imran vlogs Chithirai series. இன்னைக்கு நம்ம மதுரையில் எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மூன்று மாவடிக்கு போகிறோம். நேற்று எபிசோடில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அழகர் மதுரைக்கு புறப்பாடு பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம மூன்று மாவடிக்கு போகிறோம். ஆல்ரெடி மூன்று மாவடி கிட்ட வந்துட்டார் அழகர். இன்னைக்கு அங்கே என்ன செலிப்ரேஷன் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எதிர் சேவை. லட்சக்கணக்கான மக்கள் நின்று பார்த்தீங்கன்னா அழகர் மதுரைக்குள்ளே வர இருப்பாங்க. அதாவது மூன்று மாவடி தான் அழகர் கோயிலேருந்து வரும்போது மதுரைக்குரிய முதல் என்ட்ரன்ஸு. அங்கே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மா சர்க்கரை தீபம் ஏற்றி பார்த்தீங்கன்னா அழகரை கோலாகலமாக வர இருப்பாங்க. போகிற வழி ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரோடு பிளாக்ல தான் இருக்குது. எப்படி இருந்தாலும் வண்டி எங்கேயாச்சும் போட்டு போயிட வேண்டியதுதான். நிறைய அன்னதானங்கள், அப்புறம் பார்த்தீங்கன்னா நீர்மூர் பந்தல் எல்லாமே போட்டு பார்த்தீங்கன்னா ஜே ஜின்னு அந்த ஏரியா ஃபுல்லாக இருக்கும் காலையிலேயே. ஆக்சுவலாக லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம போயிருந்தோம் எதிர் சேவைக்கு. ஆனால் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் நாங்கள் தேரோட்டம் முடிச்சுட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா நேராக நாங்கள் இங்கிட்டு வந்துட்டோம். இந்த வாட்டி என்னன்னு தெரில, அழகர் பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட்டாக கிளம்பியிருக்காரு. என்ன ப்ரோ உங்கள் ஒப்பீனியன்?
ஆமா ஆமா,
லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அங்கே தேரோட்டம் முடிச்சுட்டு அப்படியே எட்டு மணிக்கெலாம் நான் இங்கே வந்துட்டு இங்கே எதிர் சேவை வந்துட்டேன். ஆனால் இந்த வாட்டி தலைவன் பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட்டாக வந்துட்டாப்புல. தங்கச்சி ஆல்ரெடி சரி கோவத்தில் இருக்காங்க. அதுவும் இல்லாமல் நேற்று நம்ம ஒரு பெட்டி பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்போம், சீர்வரிசை பெட்டின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் யூடியூப்ல ஒருத்தவங்களோட வீடியோ பார்த்து அது சீர்வரிசை பெட்டி கிடையாது, நம்ம நினச்சது கரெக்டு தான். அது பார்த்தீங்கன்னா அவரோட அணிகலனா, அதாவது நகை, அவரோட நகை தான் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு பெட்டி முன்னாடி போச்சு, அதுதான் சீர்வரிசை கிடையாது. சரி ஓகே, மூன்று மாவடியை நோக்கி போவோம், அழகரையும் பார்ப்போம். நேற்று நைட்டில் பார்த்தீங்கன்னா ஒழுங்காக சாமி பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணில் பார்க்கல. இன்னைக்கு காலைல சூப்பராக போய் பார்ப்போம் சாமியை. கிளம்பலாமா ப்ரோ?
கிளம்பலாம்.
வழக்கம் போல் நம்ம மணி ப்ரோ இருக்காரு. நம்ம இது திக்கு விஜயத்தை பார்த்துருப்பீங்க. சரி ஓகே கிளம்புவோம், பாய். மூன்று மாவடி போகலான்னு பார்த்தா புதூர்லேயே ரோடு பிளாக். சாமி புதூர் வந்துருச்சா, அதனால புதூருக்கு போயிட்டு இருக்கோம். இங்கேருந்து புதூர் கிட்ட தான். ஏன்னா எங்கள் ஏரியால இருந்து புதூர் வந்து ரெண்டு கிலோமீட்ரு, மூன்று மாவடி பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோமீட்ரு போவோம். இங்கே தாமரத்தொட்டிலேருந்தே பார்த்தீங்கன்னா ரோடு பிளாக் ஆயிடுச்சு, நடந்து தான் போனோம். என்னமோ சொன்னேன் அங்கே, என்ன சொன்னேன்?
அழகர் பௌர்ணமி பார்த்துட்டு தான் வருவாரு ஆத்துக்குள்ள இறங்குவாரு.
அழகர் வந்து பௌர்ணமி பார்த்து இறங்க வரான், அதனால தான் இந்த வாட்டி ரொம்ப லேட்டா அப்படின்னு ப்ரோ சொல்றாரு. நமக்கு எப்படின்னு தெரியல. அழகர் கோயிலேருந்து இந்த வண்டி எப்பயுமே வந்துடும். எப்பயுமே எல்லா வருஷம் திருவிழாக்கும் முதல் இந்த வண்டி போனதுக்கப்புறம் தான் எல்லா வண்டியும் வரும். போவோம். இப்போதான் புதூர்கிட்ட வந்திருக்கோம். இன்னும் சில பேர் கருப்பண்ண சுவாமி வேஷம் இதெல்லாம் அழகர் வேஷம்லாம் போட்டிருப்பாங்க. வரட்டும் சாமி, வந்தோடனே கன்டினியூ பண்ணுறேன். அங்கங்கே அன்னதானம் ஓடிட்டு இருக்கு நாம் தமிழர் கட்சி சார்பாக இங்கே. ஓ அழகர் is coming. நேற்று பார்க்கும் போது பார்த்தீங்கன்னா இது ஐயருங்க இருக்க மாட்டாங்க. இன்னைக்கு காலையில் ஐயர் கோவிந்தோ அழகர் வாராரு வாராரு அழகர். ஐயோ ஐயருங்க இத்தனை ஐயருங்க நிற்கிறாங்க, மறைச்சிருவாங்களே. சாமியை பார்த்துக்கோங்க. அழக மலையான்.
அழகர் வாராரு, இங்கிட்டு தாண்டா வராரு. சங்கட்டம் கிளம்பிட்டோம். சாமி நாலு வாட்டி கிட்ட பார்த்துட்டோம். கூட்டம் குமிஞ்சு ஜே ஜே ஜேன்னு இருக்கு. K Pudur bus stop. Azhagar அங்கே போறாரு. ஓகே, கிளம்புவோம். Imran Vlogs ஒரு வழியா பார்த்தீங்கன்னா அழகு மலையான பார்த்தீங்கன்னா போயிட்டு எதிர் சேவையில பார்த்துட்டு வந்தாச்சு. இதெல்லாம் அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா அழகர் வந்து இந்த சைடே வரமாட்டாரு. அந்த அதாவது இவர் இருக்கார்ல திருமணி நாயக்கர் மண் வர்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அழகர் எப்படி கிளம்புவார்னா, அழகர் கோயிலிருந்து கிளம்பி நேரா அலங்காநல்லூர், அதாவது அலங்கார நல்லூர்னு சொல்லிட்டு அதோட பழைய பேர். ஏன் அந்த ஊருக்கு அப்படி பேர் வந்துச்சுன்னு இருக்கா, அங்கதான் அழகரை வச்சு அலங்காரம் பண்ணி கூட்டு போறதுனால அலங்காநல்லூர்னு பேர் வந்துச்சு. அங்கிட்டு இருந்து தேனூர் போவாரு. தேனூர் போயிட்டு மண்டூக முனிக்கு வந்து சாப விமோச்சனம் கொடுப்பாரு. அதுதான் பாத்தீங்கன்னா ஆக்சுவலா வரலாறு. தேனூர் மண்டபத்துலதான் வந்து இறங்குவாரு. அப்புறம் திருமணி நாயக்கர் வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணிருக்காருன்னு பாத்தீங்கன்னா அழகரையும் மீனாட்சியும் பாத்தீங்கன்னா அண்ணன் தங்கச்சியா சேர்த்து விட்டு சைவ வைணவ வைணவம் ரெண்டுத்தையும் பாத்தீங்கன்னா சேர்த்து விட்டு பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான திருவிழா நடந்துட்டு இருக்கு.
ஆமா.
இப்ப அந்த ரோடு ஃபுல்லாவே பிளாக்கு. காலையில எதிர் சேவைக்கு அவ்வளோ நாங்களே பார்த்தீங்கன்னா கே புதூர் தாண்டி தான் பார்த்தோம். மூன்று மாவடிக்குள்ள இருந்து வந்துட்டாரு. மதுரைக்குள்ள என்ட்ரன்ஸ் பிரம்மாண்டமா இருந்துச்சு. இதுக்கப்புறம் ஒவ்வொரு இடமா பார்த்தீங்கன்னா மண்டபப்படியில எழுந்து வந்துட்டு கடைசியா பார்த்தீங்கன்னா ஒரு சாயந்தரம் போல பார்த்தீங்கன்னா தலாவுல பெருமாள் கோயில் போவாரு. நைட்டு பன்னெண்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா வெளியே வருவாரு. போது பார்த்தீங்கன்னா அவர் உடுத்திருக்க புடவை ஒன்று இருக்கும்.
அந்த புடவை கலரை வச்சு தான் அந்த வருஷம் நல்லா இருக்குமா இல்லை எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு தீர்மானிப்பாங்க. பச்சை கலர் வந்துச்சுன்னா அந்த வருஷம் செழிப்பு, வெள்ளை கலர் வந்துச்சுன்னா ஆவரேஜ், ப்ளூ கலர் வந்துச்சுன்னா ஏதோ நல்லது, மஞ்சள் கலர் வந்துச்சுன்னா மங்களகரமாக இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உள்ளே இருந்து பார்த்தீங்கன்னா அந்த அழகர் வெளியே வரும்போது அவர் காலத்தில் ஆண்டாள் சூடி கொடுத்த மாலை, அந்த மாலையை போட்டுட்டு தான் பார்த்தீங்கன்னா அழகர் பார்த்தீங்கன்னா வெளியே வருவார். அது எங்கேருந்து வரும் பார்த்தீங்கன்னா அந்த மாலை ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா வரும். அங்கேருந்து மூணே மூணு பேருக்கு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா அந்த மாலை போகும். ஒன்று திருப்புறம் ஐயோ இவர் ஐயோ அழகர் கோயில் அழகு மலையானுக்கும், இன்னொன்று பார்த்தீங்கன்னா திருச்சி ஸ்ரீரங்கம் பெருமாளுக்கும் தான் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் அந்த அழகு சூடி கொடுத்த சுடர் மாலை சூடி கொடுத்த சுடர் மாலை கோ கோதை அவங்க போட்ட மாலை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வரும். இது பார்த்தீங்கன்னா கொலை வழக்கமாக நடந்துட்டு இருக்கு. ஏன் அந்த மாலை இங்கிட்டு வருதுன்னா அதுக்கு ஒரு பெரிய வரலாறு இருக்கு. அதுக்குள்ளெல்லாம் நம்ம போவேன்னா சரி ஓகே. இந்த வீடியோ இந்த வீடியோவில் உங்களை நைட்டு சந்திப்போம். பாய்
பாய்.
பாய்.